இப்படிதான் எங்க அப்பா ஊழியத்துக்கு வந்த ஆரம்பத்துல அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்க வேறொரு மார்க்கத்துல இருந்து கிறிஸ்தவத்துக்கு வராங்க. அப்ப அவங்க நினைச்சாங்க, கிறிஸ்தவங்க எல்லாம் அதுவும் இந்த பெந்தேகோஸ்தேக்காரங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சாங்க. அப்படி நினைச்சுதான் ஒரு மீட்டிங் போனோம் அப்பாக்கு. ஒரு மீட்டிங் போனோம். அப்ப அந்த ஊர்ல ஒரு பெரிய பண்ணையா இருந்தார். அவங்கள தெரியும்ல, உள்ள காசு வச்சா வெளியே தெரியற மாதிரி தான் சட்டப்பட்டு உள்ள காசு வச்சுட்டு இப்படிதான் நிற்பாங்க. அப்போ அவர் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு, எங்க அப்பா, தம்பி உன் சாட்சி கேட்டேன் தம்பி, ரொம்ப சூப்பர் தம்பி அப்படின்னு கேட்கும்போது எங்க அப்பா, சரி ஒரு இடம் மீட்டிங் போகணும், ஒரு ரூபா இருந்ததுன்னா போயிட்டு எல்லாம் வந்துடலாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட, ஐயா எனக்கு வந்து இந்த ஒரு மீட்டிங் போகணும், ரொம்ப தூரம், ஒரு ரூபா கொடுப்பீங்களா, நான் போயிட்டு வந்துடுறேன். தம்பி இங்கே வா அப்படி சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போயிட்டு, இப்போ என்கிட்ட கேட்டது இருக்கட்டும், இனி என்கிட்ட இல்லை யார்கிட்டையும் கேட்காத, சரியா? இப்படி ஒரு ரூபாய் கொடுத்துட்டு சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சிலர் ஃப்ரீயா ஆலோசனை கொடுப்பாங்க பாருங்க அப்படி சொல்லிட்டு எங்க அப்பா அதை சொல்லும்போது சொல்லுவாங்க, அந்த மனுஷன் ஒரு ரூபா தந்துட்டு சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் கேட்டிருப்பேன். அப்படி அவருக்கு எங்க அப்பா என்னது இது? ஏன்னா எங்க அப்பா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில வளர்ந்தவங்க, அந்த வீட்டில் ஒரு குறை கிடையாது, நல்லா வளர்ந்தவங்க. சரி நான் என்ன கேட்டேன், எனக்கு எங்க வீட்டு வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மீட்டிங் போகணும், என் சாட்சியை சொல்லணும், அதுக்கு தான் நான் கேட்டேன். ஆனா இப்படி இந்த மனுஷன் பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வயல் வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வந்து அப்படி தட்டுறாங்களாம். தட்டி கேட்குறாங்க, நான் உனக்கு தந்த ரட்சிப்புக்கு விலை ஒரு ரூபாய் தான் நான் கேட்டாங்க. எங்க அப்பா திரும்பி பார்க்குறாங்க, ஒருத்தர் இல்லை, திருப்பியும் ஆண்டவர் பேசுறார், நான் உனக்கு தந்த ரட்சிப்புக்கு விலை ஒரு ரூபாய் தானா. எங்க அப்பா அந்த இடத்துல முழங்கால் போட்டு சொன்னாங்க. அப்பொழுது வயது 19. ஆண்டவரே நான் இப்ப சொல்றேன், என் மரணம் வரைக்கும் நான் பட்டினியா இருந்தாலும் இருப்பேனே தவிர ஒருத்தங்க கிட்ட கூட நான் காசு கேட்க மாட்டேன். கர்த்தர் நடத்தலையா? 5 பிள்ளைங்க, 5 பிள்ளைகளுக்கு திருமணமாக அவங்க பார்க்க வச்சாங்க ஆண்டவர். அவர் மரித்து இந்த ஊருக்கு வரும்போது ஒண்ணுமே இல்லாம வந்தாங்க. அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ண கொண்டு போகும்போது நாகர்கோவில் ஊரே திரும்பி பார்த்துச்சு. இது கர்த்தருடைய கரம்.